சேலம் மாவட்டம் சேலம் ஒன்றியம் தளவாய்ப்பட்டி ஊராட்சி சித்தனூர் பகுதியில் அமைந்துள்ள பொதுமக்கள் நிழல் கூடத்தை இன்று மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் அவர்கள் திறந்து வைத்தார். நிழல் கூடத்தில் பொதுமக்களுக்கு பயன்கூடிய அவசர உதவி எண்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. மிக சிறப்பாக இருந்தது என பொதுமக்கள் பாராட்டினார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் இந்த விழாவில் பங்கேற்றார்கள். பொதுமக்கள் எம்எல்ஏ அவர்களுக்கும் மற்றும் கட்சியினர்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார்கள். பொதுமக்களின் நீண்டகால கோரிக்கை நிறைவேறியதாக அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள்.
நினைவுகள் எந்த நாளும் மாறாது. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நாளை நமதே, நாளை நமதே.